துலாம் ராசி அன்பர்களுக்கான குரோதி வருஷ பலன்களை பார்க்கலாம். துலா ராசி அன்பர்களுக்கு குரோதி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு குரோதி வருஷத்திலே நன்மைகள் கூடுதலாக கிடைக்கவும் நல்ல அனுகூலங்கள் கிடைக்கவும் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது குரோதி வருஷத்திற்கான பலன்களை பார்க்கலாம். சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, மே ஒன்றாம் தேதி இடம்பெறுகின்ற குரு பெயர்ச்சிக்கு பின்னர் எட்டாம் இடத்திலே குரு வருவதனால் எல்லா விஷயங்களிலுமே கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். விரயங்கள் கூடுவதற்கான காலப்பகுதி. சனி பகவானின் சஞ்சாரமும் அவ்வளவு சிறப்பாக இல்லாமல் இருப்பதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீண் விரயங்களை தவிர்க்க வேண்டும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சில மனஸ்தாபங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டிலே வேலை கிடைத்தாலும் வேலை கிடைத்து அங்கு சென்ற பின்னர் பணியில் அமர்ந்த பின்னர் சில சங்கடங்கள் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். பெற்றோருடன் சில பிரச்சனைகள் வரும், சில மனஸ்தாபங்கள் வரும். சகோதர சகோதரிகளுடன் சில மனஸ்தாபங்கள் வரும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் வரும். ராகு மற்றும் கேது கிரகங்களால் சில யோகங்கள் வந்தாலும் சில நேரங்களிலே ஆசையை காட்டி மோசம் செய்யும் நிலை ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டும். பண விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. முதலீட்டுகளிலுமே எச்சரிக்கை தேவை. அரசு விஷயங்களிலே சில தாமதங்கள் ஏற்படும். இந்த காலப்பகுதியிலே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அவசரப்படக்கூடாது. வரன்கள் அமையும் பொழுது அந்த வரன்களின் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் போன்ற விஷயங்களை செய்வது நல்லது. அதே போல் திருமணமானவர்களுக்கு தம்பதிகளுக்கிடையே சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. கவனமாக கையாள வேண்டிய காலம். அதே போல் டைவர்ஸுக்கு அப்ளை செய்தவர்களுக்குமே நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ள காலப்பகுதியாக இந்த காலப்பகுதி உள்ளது. புது தொழில் தொடங்கும் முன்னர் உங்கள் கிரகங்கள் ஜாதகத்திலே தசா தசாபுத்திகள் அனுகிரகமாக அனுகூலமாக இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். முதலீடுகளிலே எச்சரிக்கை தேவை. தெரியாத தொழிலிலே சென்று மாட்டிக்கொள்ளக்கூடாது. மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இந்த காலப்பகுதியிலே ஆரோக்கிய விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சாப்பாட்டு விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. பயணங்களின் பொழுது, குறிப்பாக இரவு நேர பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டிய காலமாகவும் இந்த காலம் உள்ளது. இந்த காலப்பகுதியிலே பாஸ்போர்ட் மற்றும் விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை சிலருக்கு தரும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டிய காலமாகவும், சிந்தனைகளை ஒருமுகப்படுத்த வேண்டிய காலமாகவும், அதாவது டைவர்ட் பண்ணக்கூடாது. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மாணவர்கள் கான்சன்ட்ரேஷன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த காலம் உள்ளது. இந்த குரோதி வருஷத்திலே உங்களுக்கு ஐம்பத்தி ஐந்து விதமான நன்மைகளும் நாற்பத்தைந்து வீதமான தீமைகளும் கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. இந்த நன்மைகள் கூடுவதற்கு நீங்கள் இந்த குரோதி வருஷத்திலே மகாலட்சுமி தாயாரின் வழிபாட்டினை செய்வதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் கூட கிடைக்கும். இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு நம்பிக்கையையும் புத்துணர்ச்சியையும் உத்வேகத்தையும் தருகின்ற வருஷமாக இருக்க நான் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன்.